தூத்துக்குடி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூத்துக்குடி மாநகர பகுதி மற்றும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அரிசி, காய்கறிகள், பிஸ்கட் பாக்கெட்கள் உள்ளிட்ட நிவாரண உதவிகளை தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் வழங்கினார். தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த மழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்தனர். பல்வேறு பகுதிகளில் மழைநீர் இன்னும் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் அறிவுரை கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களை தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியதுடன் சூசை பாண்டியாபுரம் மற்றும் செல்வநாயகபுரம், நந்தகோபாலபுரம், போல்ட்பேட்டை, சத்யாநகர், முள்ளக்காடு, tsunami colony, TMC colony, Karunanidhi Nagar மற்றும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட பூப்பாண்டிபுரம், எம்ஜிஆர் நகர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு அரிசி, காய்கறிகள், பிஸ்கெட் பாக்கெட்கள் உள்ளிட்ட நிவாரண உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.